கதிராமங்கலத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு கைதான 10 பேருக்கும் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து Thanjavur நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான தகவலை அங்குள்ள எமது செய்தியாளர் சையதிடம் கேட்கலாம். சையத், சொல்லுங்க, தற்பொழுது Thanjavur இல் இருக்கக்கூடிய நீதிமன்றமானது இந்த ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். இதற்கு என்ன நீதிபதிகள் என்ன விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள்?
அதாவது வந்து அங்கு தாக்கப்பட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் வந்து இன்னும் வந்து தனியார் மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் வந்து கதிராமங்கலத்தில் வந்து இயல்பு வாழ்க்கை வந்து இன்னும் வந்து சரியான முறையில் வரவில்லை. அதனால வந்து இவருடைய ஜாமீன் மனு வந்து மறுக்கப்படுகிறது என்று கூறியிருக்கிறார்கள்.
சையத், தற்பொழுது இதற்கு மீண்டும் மேல்முறையீடு செய்ய வாய்ப்பு இருக்கிறதா? இது குறித்து இந்த கைதானவர்களுடைய உறவினர்கள் என்ன சொல்றாங்க?
இல்ல, அது கதிராமங்கலத்தில் உள்ளவங்க வந்து இன்று வந்து 4 மணிக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில வந்து பேச்சுவார்த்தை நடைபெற இருந்த நிலையில் இவர்கள் வந்து ஜாமீன் கிடைத்தால் மட்டுமே வந்து நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு போவோம் என சொல்லியிருந்தார்கள். இப்ப ஜாமீன் கிடைக்காததால் வந்து இப்ப அந்த கிராம மக்கள் வந்து என்ன செய்வது என்று ஒரு யோசனையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
சையத், தற்பொழுது இந்த 10 பேர் கைது செய்யப்பட்ட 10 பேருடைய ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த கதிராமங்கலத்துடைய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது? அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள்?
இல்ல, அவங்க வந்து முக்கியமான கோரிக்கை என்னன்னா இந்த 10 பேர் மீதும் போடப்பட்ட வழக்குகளை வந்து விலக்க வேண்டும். இந்த ONGC நிறுவனத்தை வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் மனக்குழப்பத்தில் உள்ள நிலையில் இந்த நிலையில் வந்து இவங்க இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடைபெற உள்ள நிலையில் வந்து இந்த ஜாமீன் மனு தள்ளுபடிப்பட்டது அந்த உள் கிராம மக்களிடையே வந்து பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சையத், தற்பொழுதும் கதிராமங்கலத்தில் மக்கள் வந்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்களா? இன்னைக்கும் போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா? பாதுகாப்பு அங்கு எந்த அளவுக்கு செய்யப்பட்டிருக்கிறது?
இல்ல, இன்றைக்கு வந்து பாதுகாப்பு என்பது பாதி அளவே வந்து பாதுகாப்பு காவல்துறையினர் வந்து ஈடுபட்டார்கள். சில காவல்துறையினர் மட்டுமே அங்க வந்து இன்னும் வந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கிராமத்தில் வந்து அந்த அச்சம் வந்து இன்னும் வந்து நிலவு கொண்டே இருக்கிறது.
சையத், திருவிடைமருதூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்றைய தினத்தில் ஒரு பேச்சுவார்த்தை, அதாவது அமைதி பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். இதுல இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொள்வார்களா? இந்த அமைதி பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
இல்ல, இவங்களுடைய 10 பேரோட ஜாமீன் மனுக்கள் வந்து எடுத்தால் மட்டுமே வந்து நாங்க வந்து அந்த பேச்சுவார்த்தைக்கு ஈடுபடுவோம், இல்லை என்றால் ஈடுபட மாட்டோம் என்று வந்து அந்த கிராம மக்கள் அந்த மக்கள் வந்து ஏற்கனவே வந்து தெரிவித்திருந்தார்கள். இப்ப இந்த ஜாமீன் மனு வந்து கிடைக்காதது வந்து பெரும் அந்த அந்த மக்களிடையே வந்து பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
உங்களுடைய தகவலுக்கு நன்றி சையத்.